சங்கீதம் நூத்தி நாலாவது அதிகாரம் என் ஆத்துமாவே கத்தரே ஸ்தோத்ரி என் தேவனாகிய கத்தாவே மிகவும் பெரியவராயிருக்கிறீர் மகிமையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர் ஒளிய வஸ்திரமாக தரித்து வானங்களை போல விருத்திருக்கிறீர் தமது மேல் வீடுகளை தண்ணீர்களாக பாவி மேகங்களை தமது ரதமாக்கி காற்றினுடைய செட்டைகளின் மேல் செலுகிறார் தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்கிணிஜாலைகளாகவும் செய்கிறார் பூமி ஒருபோதும் நிலை பெயராதபடி அதன் ஆதாரங்கள் மேல் ார் அதை வஸ்திரத்தினாலே மூடுவது போல ஆழத்தினால் மூடிநீர் பருவதங்களின் மேல் தண்ணீர் நின்றது அவைகள் மது கண்டிதத்தால் விலகி ஓடி உமது குமரலின் சத்தத்தால் விரைந்து போயிற்று அவைகள் மலைகளில் ஏறி பல இறங்கி நீர் அவைகளுக்கு ஏற்படுத்த சென்றது அவைகள் திரும்பவும் வந்து பூமியை மூடிக்கொள்ளாதபடி கடவாதிருக்கும் எல்லை அவைகளுக்கு ஏற்படுத்தினீர் அவர் பருவதங்களிலே நீரூற்றுகளை வரவிடுகிறார் அவைகள் மலைகள் நடுவே ஓடுகிறது அவைகள் வெளியின் ஜீவன்களுக்கு எல்லாம் தண்ணீர் கொடுக்கும் அங்கே காட்டு கழுதைகள் தங்கள் தாக தீர்த்துக்கொள்ளும் அவைகளின் ஓரமாய் ஆகாயத்து பறவைகள் சஞ்சரித்து கிளைகள் மேலிருந்து பாடும் மேல் வீடுகளில் இருந்து பருவதங்களுக்கு ஆகாரம் உண்டாகும்படி அவர் மிருகங்களுக்கு மனுஷனுக்கு உபயோகமான பயிர் வகைகளையும் உழைப்பிக்கிறார் மனுஷனுடைய இறுதியத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சரசத்தையும் அவனுக்கு முகக்களை பண்ணும் எண்ணெயையும் மனுஷனுடைய இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தையும் விளைவிக்கிறார் கத்தருடைய விருட்சங்களும் அவர் நாட்டின் லீபனோனின் கேதுகளும் சாரத்தினால் நிறைந்திருக்கும் அங்கே குறிவுகள் கூடு கட்டும் தேவதார் விருட்சங்கள் குக்குகளும் குடியிருக்கும் உயர்ந்த பருவதங்கள் வரையாடுகளுக்கும் கண்மலை புலி மூசல்களுக்கும் அடைக்கலாம் சந்திரனை கால குறிகளுக்கு படைத்தார் சூரியன் தன் அஸ்தமனத்தை அறியும் கட்டளையிடுகிறீர் இடுகிறீர் காலமாகும் அதிலே சகல காட்டு ஜீவன்களும் நடமாடும் பால சிங்கங்கள் இறைக்காக கெர்ச்சித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி தேடும் சூரியன் ஒதுக்கியில் அவைகள் ஒதுங்கி தங்கள் தாவரங்களில் படுத்துக் கொள்ளும் அப்பொழுது மனுஷன் சாயங்காலம் மட்டும் தன் வேலைக்கும் தன் பண்ணைக்கும் புறப்படுகிறான் கத்தாவே முதல் கிரியைகள் எவ்வளவு இருக்கிறது அவைகளை எல்லாம் ஞானமாய் நிறைந்திருக்கிறது விஸ்தாரமுமான இந்த அப்படியே நிறைந்திருக்கிறது சஞ்சரிக்கும் சிறியவைகளும் பெரியவைகளுமான எண்ணற்ற ஜீவன்களும் உண்டு அதிலே கப்பல்கள் ஓடும் அதில விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு ஏற்ற வெளியில் ஆகாரத்தை தருவீர் என்ற அவைகளெல்லாம் உண்மை நோக்கி காத்திருக்கும் நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும் நீர் உடைய கையை திறக்க அவைகள் மையால் திருப்தியாகும் நிருமது முகத்தை மறைக்க திகைக்கும் நீர் அவைகளின் சுவாசத்தை வாங்கிக் அவைகள் மாண்டு தங்கள் மண்ணுக்கு திரும்பும் ஆவியை அனுப்பும் அவைகள் சிருஷ்டிக்கப்படும் நீர் பூமியின் ரூபத்தை கத்தருடைய மகிமை விளங்கும் கத்தர் தம்முடைய மகிழுவார் அவர் பூமியை நோக்கி பார்க்க அது அதிரும் அவர் பர்வதங்களைத் தொட அவைகள் புகையும் நான் உயிரோடு இருக்க மட்டும் என் கத்தரை பாடுவேன் நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன் நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும் நான் கத்தருக்குள் மகிழ்வேன் பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாகி துன்மார்க்கரின் நிராமர் போவார்கள் என் ஆத்துமாவே கத்தரே ஸ்தோத்தரே அல்லே லூயா